அன்பர்களுக்கு வணக்கம். இன்று ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலை பற்றி பார்க்கலாம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. இது பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படுகிறது. இது 21 கோபுரங்களையும் 236 அடி உயரம் கொண்ட ராஜ கோபுரத்தையும் கொண்டுள்ளது. இது காவிரி ஆற்றுக்கும் கொள்ளிடத்திற்கும் நடுவில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். ஐக்கிய நாடுகளின் கல்வி பண்பாட்டு அறிவியல் நிறுவனம் யுனெஸ்கோ இதற்கு தொழில்நுட்ப உதவிகளை இத்திருத்தலத்திற்கு வழங்கி வருகிறது. திருவரங்கம் கோயில் சிலை பிரம்மாவின் தவத்தால் திருப்பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டு தோன்றியதாகும். இதை சுயம்பு என்று கூறுவர். பிரம்மா நித்திய பூஜை செய்ய சூரியனை நியமித்தார். பிறகு சூரிய குலத்தில் பிறந்த அரசன் இக்ஷ்வாகு இந்த சிலையை தனது தலைநகரான அயோத்திக்கு வழிபட கொண்டு சென்றான். ராமர் அச்சிலையை இலங்கையிலிருந்து தனது பட்டாபிஷேகத்துக்கு வந்த விபீஷணனுக்கு பரிசாக கொடுத்தார். இதை விபீஷணன் தனது தலையின் மீது சுமந்து இலங்கைக்கு எடுத்து செல்கையில் வழியில் காவிரி ஆற்றின் கரையை அடைந்தான். அங்கு சிலையை கீழே வைக்கக்கூடாது என்று எண்ணினான். அப்போது ஒரு சிறுவன் அங்கு ஆட்டு மந்தை மேய்த்து கொண்டிருந்தான். அச்சிறுவனிடம் அச்சிலையை கொடுத்துவிட்டு கீழே வைக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு இளைப்பாறினான். அச்சமயம் சிறுவன் சிலையை கீழே வைத்து விட்டான். பின்னர் விபீஷணன் அவன் மீண்டும் புறப்பட வந்தபோது சிறுவன் சிலையை கீழே வைத்ததைக் கண்டு சிறுவன் என்ன காரியம் செய்தாய் என்று சிலையை எடுத்தான். எவ்வளவோ முயன்றும் அவனால் சிலையை எடுக்க முடியவில்லை. கலங்கினான். பின் சிறுவனாக வந்தது விநாயகப் பெருமான் என தெரிந்து கொண்டான். அவ்விநாயகருக்கு காவிரி ஆற்றின் மற்றொரு கரையில் கோயில் உள்ளது. விபீஷணன் மிகவும் வருத்தமுற்றார். இப்போது பெருமாள் எதிரில் தோன்றி தான் இங்கேயே இருக்க விரும்புவதாக விபீஷணனிடம் கூறினார். மேலும் தான் இலங்கை நோக்கி, அதாவது தெற்கு திசை நோக்கியே பள்ளி கொள்ள இருப்பதாகவும் ஆறுதல் கூறினார். அதன் பின்பு தர்மவர்ம சோழன் என்னும் மன்னன் இச்சிலையை சுற்றி கோயில் எழுப்பினார். பின்னர் ஒரு சமயம் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இந்த கோயில் மணலால் மூடப்பட்டு விட்டது. அதன் பின்பு வந்த சோழ மன்னர் ஒருவர் மணலால் மூடிய கோயிலை ஒரு கிளியின் உதவியுடன் கண்டுபிடித்ததனால் கிளிச்சோழன் என்று அழைக்கப்பட்டார். அவரின் இயற்பெயர் கிள்ளிவளவன் ஆகும். கிள்ளிவளவன் இக்கோயிலை புனரமைத்து பெருமாளுக்கு மிக பிரம்மாண்டமான கோயிலை கட்டினார். அதுவே நாம் தற்போது காணும் ஸ்ரீரங்கநாதர் கோயிலாகும். கவி சக்கரவர்த்தி கம்பர் தான் இயற்றிய ராமாயணத்தை இத்திருத்தலத்தில் தான் கவியரங்கு ஏற்றினார். வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாதத்தின் வளர்பிறை ஏகாதசியானது வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. இந்த விழா ஸ்ரீரங்கத்தில் 21 நாட்கள் கொண்டாடப்படுகின்றன.
ஆதிசேஷனின் அவதாரமாக கருதப்படும் ஸ்ரீ ராமானுஜரின் திருவுடல் 90 ஆண்டுகளுக்கும் மேலாக பச்சை கற்பூரம் பூசி இக்கோயிலில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. தொழில்நுட்பங்கள் இல்லாத காலகட்டத்தில் இவ்வளவு பிரம்மாண்டமான கோயிலை எப்படி அமைத்தார்கள் என்பது நிச்சயம் வியப்பை ஏற்படுத்தும். வாய்ப்பிருப்பவர்கள் சென்று தரிசித்து பாருங்கள். ஓம் நமோ நாராயணாய. நன்றி.